அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான இருள்களையும் நீக்கி புதுவிதமான வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய கார்த்திகை தீபத்தை பத்தி தான் இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த தீப திருநாள் அன்னைக்கு வீடு முழுவதும் தீபமேற்றி மனதார இறைவனை பிரார்த்திக்கும் போது சகல சௌபாகியங்களும் நமக்கு கிடைக்க பெறும். சிவபெருமான் ஜோதி வடிவமா காட்சி அளித்தது கார்த்திகை மாதத்துலங்கிறதுனால அவருக்கும், கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்ட கார்த்திகேயன்ங்கிறதுனால முருகப்பெருமானுக்கும் ஏற்ற மாதமா கார்த்திகை மாதம் சொல்லப்படுது. இந்த மாதத்துல கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைஞ்சு வர்ற நாள்ல ஜோதி வடிவமா இறைவனை வழிபடுவதற்காக தீபம் ஏற்றி thirukarthigai தீப திருநாளை கொண்டாடுறோம். இந்த ஆண்டு கார்த்திகை தீபம்ங்கிறது டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. டிசம்பர் பதிமூணாம் தேதி காலை ஏழு ஐம்பது மணிக்கு கார்த்திகை நட்சத்திரம் தொடங்கி அன்று காலை அஞ்சு நாற்பத்தி எட்டு மணிக்கு முடிவடையும். ஒரு மனிதனுக்கு ஆணவம் தலை தூக்கக்கூடிய சமயத்துல அந்த ஆணவத்தை கட்டுப்படுத்த அவன் செய்ய வேண்டியது இறை வழிபாடு. அதுக்கு உதாரணமா திகழ்பவர் திருவண்ணாமலையில் இருக்கும் ஜோதி ஸ்வரூபமா திகழக்கூடிய அண்ணாமலையார். அடிமுடி காண முடியாத அண்ணாமலையார் ஆணவத்தோட வந்த பிரம்மாவுக்கும் நாராயணருக்கும் பாடத்தை கற்றுக் கொடுத்து ஆணவத்தை அழித்தவர். நம்முள் இருக்கும் ஆணவத்தை அழிக்கணுங்கிறதுக்காக ஜோதி ஸ்வரூபமா காட்சி தரும் அண்ணாமலையான இந்த கார்த்திகை தீபத்தன்று வணங்கி வழிபாடு செய்யணும். நெருப்புங்கிறது கெட்டதை பொசுக்கக்கூடியது. பெரிய அளவில் இருக்கும் நெருப்பு அழிக்கக்கூடிய தன்மையை கொண்டிருக்கும். சிறிய அளவில் தீபத்தில் இருக்கும் நெருப்பு நம் மனதில் இருக்கும் ஆணவத்தையும் கெட்ட எண்ணத்தையும் அழிக்கக்கூடியது. இத்தனை சிறப்பு மிக்க இந்த கார்த்திகை தீப வழிபாடு வரும் வெள்ளிக்கிழமை பதிமூணாம் தேதி வரவிருக்கு. இந்த கார்த்திகை தீபத்தன்று நம்ம வீடு முழுவதும் மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யறது மிக சிறப்பு வாய்ந்த பலனை கொடுக்கும். குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு மண் அகல் விளக்குகள் நம்ம வீட்டுல நாம ஏத்துறது ரொம்பவும் நல்லது. இந்த இருபத்தேழு தீபம்ங்கிறது நாம இருபத்தேழு நட்சத்திரங்களுக்காக ஏத்தி வைக்கக்கூடியது. அதுக்கு மேல உங்களால எவ்வளவு தீபம் ஏற்ற முடியுமோ அத்தனை தீபங்களை ஏற்றி வச்சு வீட்டையும் அலங்கரிச்சுக்கலாம். வீட்டுல ஏற்கனவே பழைய அகல் விளக்குகள் இருந்தாலும் குறைஞ்சது அஞ்சு அகல் விளக்குகளாவது புதுசா நாம வாங்கி இந்த நாள்ல ஏத்தி வைக்கணும். இந்த விளக்குகளை எல்லாம் நாம பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு தண்ணீர்ல ஊற வச்சு உலர் துணியால தொடச்சு சுத்தப்படுத்தி அதுக்கப்புறம் தான் நாம விளக்கேத்துறதுக்கு அதை பயன்படுத்தணும். பழைய விளக்குகள் வீட்டுல இருந்தாலும் அதையும் நீங்க வந்து தண்ணீர்ல ஊற வச்சு அதுக்கப்புறமா தான் அதுல தீபம் ஏத்தணும். இந்த மாதிரி செய்யும் போது எண்ணெய் கசியும் வாய்ப்பு குறையும். எண்ணெய் கசியாமல் இருக்க இந்த விளக்குகளுக்கு பின்னாடி நம்ம பெயிண்ட் இல்லைன்னா நெயில் பாலிஷ் இருந்தா கூட நம்ம பூசி விடலாம். விளக்கு ஏத்துறதுக்கு முன்னாடி இந்த விளக்குகளை சுற்றிலும் சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு அழகா அலங்கரிச்சுக்கணும். ஏற்கனவே என்கிட்ட வந்து நிறைய அகல் விளக்குகள் இருக்கு. அதனால இந்த வருஷம் வந்து அஞ்சு அகல் விளக்குகள் புதுசா நான் வாங்கியிருக்கேன்.
இந்த தீபங்களை நாம கீழே தரையிலையும் வைக்க கூடாது. அதனால இதுக்கேத்த மாதிரி நான் இந்த தட்டுகளையும் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி தட்டுகள் இல்லாதப்போ நாம இந்த விளக்குகளுக்கு அடியில அரச மர இலை இல்லைன்னா ஆலமர இலைகள் கூட வைக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இருபத்தேழு அரச மர இலைகள் கிடைச்சா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா குறைந்தபட்சம் அஞ்சு அரச இலை எடுத்துக்கலாம். வீடு முழுவதும் அரச இலைகளை வச்சு அதன் மேல ஒரு மண் அகல் விளக்க வச்சு திரி போட்டு தீபம் ஏற்றினா வீட்டுல இருக்கும் வறுமை எல்லாமே நிரந்தரமா விரட்டப்படும். அவ்வளவு இலைகள் கிடைக்காதுங்கிற பட்சத்துல ஒரே ஒரு அரச இலை கிடைச்சாலும் போதும். அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அதன் மேல அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்தி பூ வச்சு பூஜை அறையில மனமுருகி அண்ணாமலையாரிடம் வேண்டுதல் வைக்கும் போது பணம் சம்பந்தப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தீரும். இந்த நாள்ல நம்ம வீடு முழுவதும் நம்ம விளக்குகள் ஏத்தி வைக்கலாம். எந்த இடத்துல விளக்குகள் ஏத்தி வச்சாலும் அந்த இடத்துல ஒரு கோலம் போட்டு அந்த கோலத்து மேல இந்த விளக்குகள் வைக்கும் போது பாக்குறதுக்கும் நல்ல மங்களகரமா இருக்கும். இந்த நாள்ல கார்த்திகை விரதம் இருக்கிறவங்க முந்தைய நாள் பரணி நட்சத்திரம் அன்னைக்கு இரவே விரதத்தை துவங்கிடணும். thirukarthigai அன்று அதிகாலையில எழுந்து தலைக்கு குளிச்சு வீட்டுல விளக்கேற்றி விரதத்தை துவங்கிடணும். மாலையில திருவண்ணாமலையில அர்த்தநாரீஸ்வரரா அண்ணாமலையார் வருடத்துக்கு ஒரு முறை வெறும் மூணு நிமிஷம் மட்டுமே காட்சி தருவார். அதை பார்த்து அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு சொல்லி வேண்டி முதல்ல நம்முடைய வீட்டு வாசல்ல தீபம் ஏற்றணும். அவருடைய தரிசனம் கிடைச்ச அடுத்த நொடி மலை மேல மகா தீபம் ஏற்றப்படும். அதை தொடர்ந்து வீட்டின் மற்ற இடங்களையும் விளக்கேற்றி பூஜையும் செஞ்சு மாலை ஆறு மணிக்கு மேல விரதத்தையும் நிறைவு செய்யலாம். பகல் முழுவதும் முடிஞ்ச வரைக்கும் உபவாசமாவும் முடியாதவங்க பழங்கள் பழச்சாறு மட்டும் சாப்பிட்டு கூட விரதம் இருக்கலாம். இந்த கார்த்திகை தீபம் ஏத்தும் போது எண்ணெய் கீழே சிந்தக்கூடாது. வீடு இருள் இல்லாமல் ஒளி நிறைந்ததா இருக்கணும். இருபத்தேழு தீபங்கள்ல ஒரே ஒரு தீபமாவது நெய் தீபம் ஏத்துற மாதிரி பாத்துக்கோங்க. இந்த ஆண்டு கார்த்திகை திருநாள் அன்னைக்கு பிரதோஷமும் இணைஞ்சு வருது. அதனால மாலையில திருவாசகம், திருப்புராணம், சிவ அஷ்டகம் படிக்கிறது ரொம்பவும் சிறப்பானதா இருக்கும். அதே மாதிரி முருகப்பெருமானுக்குரிய திருப்புகழ், கந்தர் அலங்காரம் போன்றவற்றையும் படிக்கலாம். சிவபெருமானுக்கு அன்றைய தினம் கார்த்திகை பொரி, அப்பம் இதையெல்லாமே நெய்வேத்தியமா படைக்கலாம். இந்த நாள்ல பூஜை அறையில ஒரு தாம்பலத்துல உப்பு நிறைச்சு அது மேல மண் அகல் வச்சு உப்பு தீபம் ஏற்றி வைக்கிறதுனால மகாலட்சுமியின் அருளும் சேர்ந்து கிடைக்கும். thirukarthigai அன்னைக்கு ஒருவருக்காவது அன்னதானம் செய்யறது ரொம்பவும் நல்லது. இதனால கங்கை கரையில ஆயிரம் பேருக்கு அன்னதானம் அளிச்ச பலனும் கிடைக்கும். இந்த அளவுக்கு சிறப்பு மிக்க பெருவிழாவா இருக்கக்கூடிய கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்க விளக்கேற்றி வச்சு அந்த எம்பெருமானுடைய ஆசிகளையும் பெறணும்னு நானும் கேட்டுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.